பொருளாதாரத்தில் நாம் வந்து ஒரு உயர்வான நிலை அடையணும்னா அதுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, நமக்கு பொருளாதாரத்தில் நம்மை விட கீழான உள்ளவர்களோடு நம்மை ஒப்பிட்டால் நம்ம உயர்வான இடத்தை அடைந்து விடுவோம். நம்மளை விட வந்து பொருளாதாரத்தில் குறைவாக, ஏழையாக அல்லது வறுமையில் இருப்பாங்க. அவங்கள பார்த்து அதை விட நாம் எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு நினச்சா அவங்களோட ஒப்பிடும்போது நம்ம உயர்ந்த நிலையில் தானே இருக்கிறோம். எத்தனையோ பேர் நாம் பொருளாதாரத்தில் நாம் இருக்கிற நிலையை விட எத்தனையோ பேர் வந்து கோடிக்கணக்கான பேர் இந்த உலகத்தில் நமக்கு கீழே இருப்பாங்க. அப்படின்னா ஒரு கோடிக்கணக்கான பேர் வறுமையில் இருப்பாங்க, ஏழ்மையில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள விட நாம் கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கோம். அப்படிங்கும்போது கோடிக்கணக்கான பேரை விட நம்ம ஒரு உயர்வான நிலையில் தானே இருக்கோம். நமக்கு கீழே கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க அப்படின்னு தானே அது அர்த்தம். அதனால் அப்படி நினச்சி நாம் வந்து நம்முடைய உயர்வு நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம உயர்வான இடத்துல தான் இருக்கிறோம் அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் நமக்கு மேலுள்ளவர்களையும் பார்க்க வேண்டும். மேலுள்ளவர்களை மட்டும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து திருப்தி ஏற்படாது. நம்முடைய நிலையில் உள்ள உயர்வு என்பது நமக்கு தெரியாது. நமக்கு மேலுள்ளவர்களையும் நாம் பார்க்க வேண்டும். மேலுள்ளவர்களை மட்டும் பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. நமக்கு கீழ் உள்ளவர்களையும் பார்க்க வேண்டும், மேலுள்ளவர்களையும் பார்க்க வேண்டும். அப்போ தான் வந்து நம்முடைய நிலையிலிருந்து நாம் முன்னேறவும் முடியும். நமக்கு கீழ் உள்ளவர்களை பார்த்து நாமும் உயர்ந்த நிலையில் தான் இருக்கிறோம் பொருளாதாரத்தில் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் நமக்கு மேலேயும் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய பொருளாதாரத்தை வந்து நாம் உயர்த்திக்கணும். உயர்த்துவதற்கு முயற்சி செய்யணும். நமக்கு கீழ் உள்ளவர்களை மட்டும் பார்த்து கொண்டால் நாம் எப்போதும் ஒரே மாதிரி தான் இருப்போம். தானாக திருப்தியாக இருப்போம், ஆனால் ஒரே மாதிரி தான் இருப்போம். நமக்கு மேலுள்ளவர்களையும் பார்த்தால்தான் மேலுள்ளவர்களை பார்த்து ஒப்பிட்டு அவர்களை விட நாம் கீழே கொஞ்சம் தாழ்ந்த நிலையில் உள்ளோம் அப்படிங்கும்போது நம்ம பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான முயற்சிகளில் நாம் ஈடுபடுவோம், கவனம் செலுத்துவோம். எப்போதும் ஒரே மாதிரி நம்ம இருக்க மாட்டோம். அதனால் நமக்கு கீழே உள்ளவர்களை பார்த்து நாம் நம்மை உயர்த்தி கொள்ள வேண்டும். நமக்கு மேலுள்ளவர்களை பார்த்து நாம் நமது தாழ்வான நிலையை புரிந்து கொண்டு நம்மை உயர்த்துவதற்கு அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும்.
அது மாதிரி நம்ம பொருளாதாரத்தில் நாம் உயர்வான நிலை அடைகிற மாதிரி நம்ம கீழே இருக்கிறவங்களையும் நம்ம நிலைக்கு நம்ம கூட்டு வரணும். அந்த உதவியும் நம்ம செய்யணும். அப்போ தான் வந்து நாம் மேல் நோக்கி போகணும் அப்படின்னா, மேலும் மேல் நோக்கி போகணும், இன்னும் உயர்வான இடத்த அடையணும்னா நம்ம கீழே இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். உதவி செய்து அவர்களை மேல்நிலையில் கூட்டிகிட்டு வரணும். அது மாதிரி நமக்கு மேல் உள்ளவர்களின் உதவி இல்லாமல் நம்ம மேலே போக முடியாது. அப்போ அவங்கக்கிட்டே நாம் வந்து அவங்களோட உதவியும் நமக்கு தேவை.
அப்படி தான் நம்ம போகணும். நாம் மட்டும் ஒரு பொருளாதாரத்தில் உயர்வான இடத்துக்கு போனால் மட்டும் போதாது. நம்மை சுற்றி இருப்பவர்கள், நம்மை சார்ந்திருப்பவர்கள், அவர்களையும் கூட்டிகிட்டு தான் நீங்கள் வந்து ஒரு பொருளாதாரத்தில் உயர்வான இடத்துக்கு போகணும். நீங்கள் மட்டும் போனால் போதாது, நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும். உங்களை எல்லாரையும் உலகத்தில் அப்படி இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க, உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள், அவங்களில் யார் யார் பொருளாதாரத்தில் ஒரு குறைவான தாழ்வான இடத்துல இருக்காங்களோ அவங்களையும் உங்களை மாதிரியான இடத்துக்கு கூட்டிகிட்டு வரணும் நீங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அது மாதிரி நம்ம உங்களுக்கு மேலே உள்ளவர்களின் உதவியும் உங்களுக்கு தேவை. பொருளாதாரத்தில் உங்களை விட மேலானவர்களின் அவர்களுடைய உதவி இருந்தால் தான் நீங்கள் இன்னும் மேலான இடத்துக்கு நீங்கள் போக முடியும் பொருளாதாரத்தில்.